இவ சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற. இவ ரத்தத்திலையும் நரம்புலையும் வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
ஐயோ கலக்குறீங்களே.
நான் സ്വപ്നത്തിൽ പോലും കണ്ടില്ല. എല്ലാം ദൈവത്തിന്റെ അനുഗ്രഹം.
எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் சார். அப்படியா? என்ன ஆசைப்பா? யாராச்சும் கேட்டா சொல்லக்கூடாது, அப்புறம் பலிக்காதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க சார்.
ஓ அதுவா? அது என் பொண்டாட்டி தான், ஆனா கல்யாணம் ஆகல.
அதுதான் உங்க பொண்டாட்டி, ஆனா இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஓஹோ, இப்படியும் குடும்பம் நடத்தலாமா?
அது அப்படிதான்டா.
நடத்துங்க நடத்துங்க.
என்னதான் பக்கத்து வீட்டு பிரியாணி வாசம் மூக்க தொலைச்சு நம்ம பசியை தூண்டினாலும்,
எவனோ ஒருத்தன் ஏதோ ஒண்ணு லூசுத்தனமா பண்ணிடுறான், அதை நம்ம கிட்ட கேள்வியா கேட்டு பதில கேட்டா நான் என்ன பண்றது?
நம்ம பசி ஆத்துறது என்னமோ நம்ம வீட்டு பழைய சோறு தான்.
அதுதான் எனக்கு பயமே. ஆண்டவனே இவன்ட்டேன்னு என்ன காப்பாத்து அப்படின்னு நம்ம தான் வேண்டிட்டு இருக்கேன்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
எண் 1, நண்பர்கள் வீட்டுக்கு வரும் வேளையில் கணவன் வீட்டில் இல்லை என்று பொய் உருட்டு உருட்ட மாட்டேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நிபந்தனை எண் 2, நண்பர்கள் தொலைபேசியில் கணவரை அழைக்கும் போது பின் நின்று சனியனுக்கு தொல்லை தாங்க முடியவில்லை என்று
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நிபந்தனை எண் 3, திருமணம் முடிந்தவுடன் எனது கணவரின் நண்பர்களின் உறவுகளை துண்டிக்க மாட்டேன். நிபந்தனை
இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
எண் 4, நண்பர்கள் தொலைபேசியில் அழைக்கும் போது கணவர் யார் அழைக்கிறார் என்று கேட்டால் சனியன் போன் பண்ணுது, தெண்டசோறு போன் பண்றது என்று இழிவாக கூற மாட்டேன் என்று உளமாற உறுதி மொழிகிறேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இப்படிக்கு உங்கள் அரவணைப்புடன் தாயே. அடுத்து அடுத்து
நைஸ்.
Respect.
நான் இங்க உட்கார்ந்தா தப்பு. மூணாவது ரோல நான் உட்கார்ந்திருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன்.
அப்பா, உங்களை என்னென்னமோ பண்றாங்கப்பா. நான் வேஸ்ட் பண்ணானு.
50 வயசுக்கு மேல இந்த நாய்க்கு செத்தா என்ன, பொழைச்சா என்ன? என்னால மனசு தாங்க முடியல.
வந்து சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாபம் விடுவேன் இப்ப கொஞ்ச நேரத்துல இப்படியே போச்சுன்னா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தயவு செஞ்சு இந்த மேட்டரை யார்கிட்ட சொல்லிடாதடா.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா? என்ன அது?
யோகியத்தை பத்தி யார் நீ பேசுறது? உன்னே மாதிரி என் புருஷனுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறேன். என்னையெல்லாம் எங்க வீட்டுல சொல்லி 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 வளர்த்துருக்காங்க. புருஷனுக்கு நல்லா மரியாதை கொடுக்க சொல்லி.
இந்த பொட்டை இந்த வயசுல பொண்ணு தேர்ந்துக்கிறான். மூஞ்சி அதிகம் பாரு, சாண்டா குஸ்தி ஒருத்த நல்லா வாக்குது. இந்த வயசுல பொண்ணு வேணுமா?
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு டூயல்.
நீங்கள் நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எல்லாரும் பண்ற மாதிரி பண்ண மாட்டேன், ஏதாவது வித்தியாசமா தான் பண்ணுவேன்.
வித்தியாசமான எப்படி? கக்கா போயிட்டு வாய் கழுவிப்பியா?
ஹலோ.
20 minutes later.
மாப்பிள சொக்க தங்கம், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. இப்படி ஒரு மாப்பிள கிடப்பாரா? எந்த கெட்ட பழக்கம் இல்லையா? எப்பாவது வெத்தலை போடுவாரு.
வெத்தலை போட்டு தானா?
எப்ப போட மாட்டாரு.
என்னடா சொல்ற?
சிகரெட் குடிக்கும் போது போடுவாரு. சிகரெட் குடிப்பாரு. எப்ப குடிக்க மாட்டாரு. எப்ப தண்ணி அடிக்கும் போது குடிப்பாரு. குடிப்பாரு. வருஷம் குடிப்பாங்க. எப்பாவது பொண்ணு சந்தோஷமா இருக்கும்போது குடிப்பாரு. இதை
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
வந்து துணையே வந்து அணையே.
நானும் சம்மதிச்சேன், அவங்களும் கொடுத்தாங்க, நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
கொண்ட சுந்தரி சாமி கிட்ட சொல்லி வச்சு.
சோழ காத்துக்குள்ள சுகம் கண்டதால காளங்கண்ணு குட்டி தூக்குது வால.
மாமன்.
உன் பொண்டாட்டியாவாடா கட்டடத்துக்கு வெளியே நின்னு வேடிக்கை பாக்க?
என்ன பண்ண சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. அதான் கொஞ்சம் லாங்ல இருந்து பார்த்தா வேற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமேன்னு பார்த்தேன். பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல. கத்து.
நான் மட்டும் தான் நம்ம கேங்லேயே பெரிய தற்கூரி நினைச்சு பயந்தே போயிட்டேன் மச்சான். நீங்க எல்லாருமே என்னோட பெரிய தற்கூரின்னு தெரியும் போது தான் மச்சான் நிம்மதியா இருக்கு.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
என்ன இது?
ஓ, குரலி வித்தையா?
அடங்கொம்மால.
அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
ஏன் பிரியா செல்ஃபா கட்டிக்கிற?
கட்டுறதுக்கு யாரும் வேண்டாம், நானே கட்டிக்கிறேன்.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னத்த நினைக்க, வாழ்க்கை போற போக்க பார்த்து 96 இப்படி நாங்களே நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நீங்க கட்டி போய் நாங்க என்ன பண்றது?
போங்கடா.